கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மகா புத்திமான், நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான். நீதிமொழிகள் 14:29. தென்மேற்கு பிரான்சில் வாழ்ந்தவர் ரேஷிஸ் என்பவர். அவர் ஆண்டவருக்காக முழு நேரமாக ஊழியம் செய்து வந்தார். அவரது ஊழியத்தில் பாதையில் அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் தடை செய்வதற்கு தன்னால் முடிந்த அனைத்தையும் அவரது மனைவி பல ஆண்டுகளாக செய்து வந்தாள். அவர் கூட்டங்களுக்கு செல்வதை தடுப்பதற்காக அவரது வண்டியின் டயர்களை பஞ்சர் செய்து வைத்தாள். ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் பைபிள் பற்றி செய்தியை வீடு வீடாக பிரசங்கம் செய்ய போகும்போது அவரை பின்பாக சென்று கேலி செய்து வந்தாள். ஆனாலும் ரேஷிஷ் கோவப்படாமல் தனது பொறுமையை இழக்காமல் நீடிய சாந்தத்தோடு சகித்து கொண்டாராம். இறுதியில் என்ன நடந்தது தெரியுமா? அவரது மனைவி ஒரு நாள் கண்ணீரோடு அவரிடம் வந்து, நீங்கள் உபதேசிக்கும் வேதம்தான் சத்தியம் என்று அறிந்து கொண்டேன். இந்த வேதத்தை நான் கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டாளாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கோபம் மூட்டுகின்ற சூழ்நிலைகளை கூட சாந்தத்தோடு கையாண்டதினால் அந்த ஊழியர் தனது போராட்டத்தில் வெற்றி பெற்றார். சாந்தம் என்பது ஒருவரது இருதயத்தில் மறைந்திருக்கின்ற நற்குணம். ஆனால் அது நமது கிரியைகளில் வெளிப்பட வேண்டும். உங்கள் சாந்த குணம் ஒருவர் தன் இயலாமையினால் வேறு வழியின்றி அமைதியாய் இருக்கும் நிலை அல்ல. மாறாக சாதகம் மற்றும் பாதகமான எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் மீது நம்பிக்கை வைத்து அவரது சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணம் செய்து சுய வெறுப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு அடுத்தவர்கள் மீது மென்மையாய் நடந்து கொள்ளும் உண்மையான குணம்தான் சாந்த குணம். இந்த உண்மையை புரிந்து கொள்வதற்கு நாம் சங்கீதம் 37ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள் என்று வாசிக்கின்றோம். ஆம், சில நிமிட கோபத்தினால் சமாதானத்தை இழந்தவர்களாய் இருக்கிறோம். ஆனால் சாந்தத்தோடு இருக்கும்போது இந்த பூமியை சுதந்திரிப்பது மாத்திரமல்ல, மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆம், என கண்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவும் தனது மலை பிரசங்கத்தில் சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்கிறார். நாமும் இந்த சாந்த குணத்தை ஆண்டவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். ஆவியின் கனி வரிசையில் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம் இவைகளை தொடர்ந்து எட்டாவதாய் வரும் இந்த சாந்த குணத்தை நாம் ஆண்டவரிடம் கேட்போம். பொறுமையோடு நாம் மகா புத்திமானாய் நடந்து கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீடிய சாந்த குணம் உள்ளவன் மகா புத்திமான் என்ற வேதவசனத்தின்படி நாங்கள் ஒவ்வொருவரும் புத்தியாய் நடப்பதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, முற்கோபத்தினால் ஆண்டவரே நாங்கள் எங்களது குணத்தை நாங்கள் இழந்து போகாதபடி, ஆண்டவரே புத்தியீனத்தை விளங்க பண்ணாதபடி நாங்கள் புத்தியாய் நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆண்டவரே, மன மகிழ்ச்சியை கொடுக்கின்ற இந்த சாந்த குணத்தையும் சமாதானத்தை தருகின்ற இந்த சாந்த குணத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.